போனா எப்படி போய் நேருக்கு நின்னு சுட்டு விட்டாரா விஜயகுமார் தொலைச்சிருப்பான் இன்னத்தாளுக்கு காசை கொடுத்து மோர்ல வச்சு கொண்டு விட்டான்டா ஏ ஆங்கில படம் தோத்து போகும்டா என் தம்பி பால பாலமல்லி சொன்னாரு மோர்ல வந்து மேவர் வருது மோரை குடிக்கிறாங்க பிள்ளைங்க குடிச்சிட்டு அந்த ஓடையில போய் கையை கிளிட்டு வரும் போறாங்க நம்ம ஆளுக்கு முன்னாடி மோர் இருக்கு கொஞ்சம் மயக்கமா வருது இந்த மோர்ல ஏதோ தப்பு இருக்குன்னு நினைச்சு நம்ம பிள்ளைய மோரை கழுவிட்டு குடிக்க வேணாம்னு சொல்றதுக்கு திரும்ப வேண்டாம் குடிச்சிக்கிட்டு இருக்காம்லடா ஆங் நீ படம் கூட தோற்று போயிடும்டா இறந்து போயிட்டாடா இறந்து போயிட்டாரு சத்தை குடிச்சே மூணு நாள் ரெண்டு நாள் கழிச்ச ஆளு மேய்க்கிற ஒரு பையன் அனுப்பி அங்க என்ன நடக்குன்னு வர்றேன்னா ஆமாம் ஆள் செத்து கிடக்கணும்னா அப்புறம் போய் இந்த வெண்ணைக்கு பிறந்த வெண்ணம்ம இங்கே அங்க போய் அவரை எழுதிக்கிட்டு வந்து அந்த மீசையை வெட்டி கொண்டு போய் அந்த வே இதில் வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டு சுட்டு ஆட்டு ரத்தத்தை பீச்சி விட்டு ஏமாற்றுன பிக்காடி போயிலடா தீங்க பேடி போயிடலு விஜயகுமார் மொட்டை அடிச்சாப்பட அன்னைக்கு நான் ஒரே ஒரு மகன் தான்டா கேட்டேன் நாங்கெல்லாம் எங்க அப்பன் செத்துக்கு தான் மொட்டை அடிப்போம் நீ மொட்டை அடிக்கிறிய எப்படியா நீ மொட்டை அடிச்சிருக்கிய என்னன்னு கொன்னவையாடுறா கொன்னவையாடுறா இன்னைக்கு சொல்லுமாடா அதிமுக எங்க ஆட்சியில தான் வீரப்பண்ண கொண்டு சொல்றா பாப்போம் ஒருத்தன் சொல்லிடுறா பாப்போம் ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு சீமா இல்லை அவனுக்கு ஒரு புள்ள அப்படி வருவான்னு நீ நினைக்கல எவனுமே நினைக்கலையா தமிழ்னு ஒருத்தன் பேசிட்டு வருவான் எவன நினைச்சாடா இந்த இடத்துல நான் இவ்வளவு உறுதியா நிப்பேன் யாராவது நினைச்சியா ஏன் நானே நினைக்கல அறுபது வருட நம்பிக்கை ஆனந்த பனியன்ஸ் அண்ட் பிரீஸ்